ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்கிற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். திருப்பாடல் 122 முதலாவது வசனம். சங்கீதம் 122 முதலாவது வசனம். ஒவ்வொரு திருமணமான பெண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா, என்னதான் கணவர் வீட்டுல எல்லா வசதிகளும் இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க அம்மா வீட்டுல கிடைக்கிற சந்தோஷம் வேற எங்கேயும் வராது. அம்மா வீட்டுல வசதிகள் குறைவாக இருந்தாலும் அங்கே அவங்களுக்கு வந்து பாசம் அதிகமா இருக்கும். ஏன்னா சிறு பிறந்ததுல இருந்து அந்த வீட்டுல இருக்கிறாங்க, தாய் தந்தையோடு அவங்க வந்து வளர்றாங்க. அப்ப எல்லாரோட வளர்ந்து வரும்போது அவங்களுக்கு அது பழக்கப்பட்டிருக்கும், அதுதான் அவங்க மைண்ட்ல இருக்கும். இப்ப வேற ஒரு இடத்துக்கு வந்து ஒரு தனியாக வாழ்ந்தா கூட அது கணவர் வீடு, ஏதோ ஒரு யார் வீடு, இது எங்க அம்மா வீடு அப்படின்ற மாதிரி ஒரு உரிமை அவங்களுக்குள்ள வரும். இந்த கணவர் வீட்டுல அவங்களுக்கு நிறைய இப்ப பாரு பிரச்சனைகள் இருக்கலாம், நாலு சொந்த பந்தங்கள் மூலமா அவங்களுக்கு டென்ஷன் இருக்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கணவர் வீட்டுல இவங்க வீட்டுல இவங்க வாழும்போது பிள்ளைகளுக்காக கணவருக்காக தான் இவங்க வாழறாங்க. பெரும்பான்மையான பெண்கள் தனக்காக வாழறது கிடையாது. பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்கும் அதை சமைப்பாங்க, கணவருக்கு என்ன பிடிக்கும்னு செய்வாங்க, வீட்டின் கடமைகளை செய்வாங்க. அப்புறம் ஒவ்வொன்றாய் பார்த்து பார்த்து செய்யறது, அப்புறம் அலுவலக பணிகளை செய்யறது, வீட்டு வேலைகளை செய்யறது. அப்ப தூக்கம் இல்லாமல் எத்தனையோ பெண்கள் இன்னைக்கு என்ன பண்ணா அலுவலகத்துக்கும் வீட்டுக்கும் அவர்கள் உழைக்கிறாங்க. உழைக்கிறவர்களாக தான் இன்னைக்கு பெண்கள் எல்லா நிலையிலும் இருக்கிறாங்க. அப்படி என்றால் இந்த பெண்களுக்கு எங்க ஓய்வு கிடைக்கும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் அம்மா வீடு. ஒருவேளை நாத்தனார் வீட்டுக்கு போனாலோ மாமியார் வீட்டுக்கு போனாலும் வேற எங்க போனாலும் இவங்க தான் அடுப்பாண்ட போய் வேலை செய்யணும். எங்கேயுமே வந்து இவங்களை உட்கார வச்சு சோறு போடுறது இது யாரும் கிடையாது. அப்போ இவங்க உட்கார்ந்து ரெஸ்ட் எடுக்கிற ஒரு இடம் ஒண்ணு இருக்குன்னா அது ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவங்க அம்மா வீடு தான். ஒருவேளை அது எந்த வயதாக இருக்கலாம், நல்லா முதிர்ந்த வயது இருந்தா கூட அவங்களுக்கு கூட அவங்க அம்மா வீடு, அவங்க அண்ணன் தம்பி வீடு, அதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சொர்க்கமா இருக்கும். அப்ப அங்க போன உடனே அவங்களுடைய அம்மா ஒருவேளை அம்மா அப்பா முதிர் வயதா இருந்தா கூட அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க, ஒரு நாள் மக வரா, மகளை சமையல் செய்ய வச்சு நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற எண்ணம் எந்த அம்மாக்களுக்கும் வராது, எந்த அப்பாவுக்கும் வராது. அவங்க என்ன செய்வாங்கன்னா, நீங்க அங்க கஷ்டப்படுற, நீ வந்து நல்லா ரெஸ்ட் எடு. அப்போ என்ன பண்ணுவாங்க, நல்லா விடிய விடிய 10, 11 வரைக்கும் தூங்குவாங்க. அப்ப தூங்கி எழுந்திரிச்ச உடனே அம்மா என்ன பண்ணுவாங்க, காஃபி கொடுப்பாங்க, அவங்க சமைச்சு கொடுப்பாங்க. அப்போ வகை வகையா அவங்களால அம்மாவால் நடக்க முடியாது, கை வலி கால் வலி இருந்தாலும் வயதான நிலைமையில இருந்தாலும் அம்மாக்கள் என்ன செய்வாங்கன்னா தான் பிள்ளைக்கு இறங்கி வந்து செய்வாங்க. ஏன்னா இவங்க எங்கேயோ போய் யாருக்காகவோ கஷ்டப்படுறாங்க, இவளுக்காக நான் பெத்த பிள்ளை இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு வருது, ஒரு நாள் அது நிம்மதியா இருக்கட்டுமே அப்படின்ற ஒரு எண்ணம் தான் ஒவ்வொரு அம்மாக்களுக்கும் இருக்கும். அது மட்டும் இல்ல, அம்மா வீட்டுல நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி அங்கிருந்து வரும்போது ரொம்ப சோகமாயிருவா. போகும்போது அம்மா வீட்டுக்கு போகும்போது ரொம்ப சந்தோஷமா போறவங்க அங்கிருந்து வரும்போது ரொம்ப சோகமாயிரும். அந்த வீடே அமைதியாயிரும். வயதான தாய் தகப்பனுக்கும் அந்த வீடு அமைதியா இருக்கும். ஒரு மாதிரி மக போயிடறாளேன்னு சொல்லிட்டு இவங்களுக்கும் ரொம்ப ஐயோ திரும்பி ஒரு மெக்கானிக்கல் ஒரு மிஷின் லைஃப்ல நான் போகணுமா அப்படின்னு ஒரு எண்ணத்தோட தான் வருவாங்க. ஆனா வரும்போது பத்தின அம்மாக்கள் என்ன பண்ணும், வயதான தன்னால் என்னென்ன முடியுமோ அங்க போயும் மக கஷ்டப்படக்கூடாது, ஒருவேளை உணவை சமைச்சு பேக் பண்ணி கையில கொடுத்து, இந்தாம்மா நீ கொண்டு போய் எல்லாருக்கும் கொடு, மாப்பிள்ளைய கொடு, பிள்ளைங்களுக்கு கொடு, நீயும் சாப்பிடு, ஒரு நாள் படுத்து தூங்கி ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பிட்டு அதுக்கப்புறம் இவங்க கொஞ்ச நாள் ஓய்வு எடுப்பாங்க. பாருங்க, ஒரு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே ஒவ்வொரு பெண்களுக்கும் புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் கிடைக்குதுன்னா இது கடவுளுடைய வீடு, நம்முடைய கடவுள் நம்முடைய தந்தையாக இருக்கிறார். அப்ப நம்ம அப்பா வீட்டுக்கு வரும்போது எவ்வளவு சந்தோஷமா வரணும். அதை தாவீது சொல்கிறார், ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் அப்படின்ற அழைப்பு எனக்கு வரும்பொழுதே, ஆலய மணியின் ஓசையை நான் கேட்கும் பொழுதே எனக்குள்ள அப்படி ஒரு புத்துணர்ச்சி, மகிழ்ச்சி. ஏன்னா என் அப்பா வீட்டுக்கு நான் போறேன், என் தந்தையின் வீட்டுக்கு நான் போகிறேன், அந்த ஒரு மகிழ்ச்சியோட நான் வருகிறேன். அப்போ அந்த ஒவ்வொருவரும் தான் பிறந்தகம் செல்வதற்கு எவ்வளவு மகிழ்ந்து போறாங்களோ அதே போன்ற மகிழ்ச்சி ஒவ்வொருவரும் ஆலயத்துக்கு வரும்பொழுது இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய உலகத்தில் இருக்கிற பெற்றோர் காட்டுகிற அன்பை விட கடவுள் நம் மீது காட்டுகிற அன்பு அதிகமானது. தியாஃபிலஸ் அப்பாவு என்று சொல்லக்கூடிய பேராசிரியர் டாக்டர் பேராசிரியர் டாக்டர் தியாஃபிலஸ் பரட்டை என்று அழைப்பார். தமிழ்நாடு இறையியல் கல்லூரியில் இருந்தார். அவர் ஒரு பாடல்ல சொல்வார், 10 கோடி பெத்தவங்க மொத்த அன்பை கூட்டினாலும் உத்தமரின் அன்பாகுமா? அப்படி என்றா 10 கோடி பெத்தவங்க எல்லாம் சேர்ந்து அவ்வளோ அன்பு பிள்ளைகள் மேல கொட்ட, எவ்வளோ ஒரு பிள்ளை மேல 10 கோடி பெத்தவங்க கொடுக்குறாங்கன்னா அன்பு எவ்வளோ இருக்கும். அந்த அன்பு அதை காட்டிலும் மேன்மையான அன்பு என் நேசர் என் மீது வைத்திருக்கிறார். அப்படி என்றால் அவருடைய ஆலயத்துக்கு நான் வரும்போது, அவருடைய வீட்டுக்கு வரும்போது நான் அகமகிழ்ந்து வரணும். ஒருவேளை ஆலயத்துக்கு வரலாம், சண்டைகள் இருக்கலாம், பிளவுகள் இருக்கலாம், டென்ஷன் இருக்கும், பிரச்சனை, அதெல்லாம் சின்ன சின்ன காரியங்கள், அதெல்லாம் ஒரு நாளைக்கு மறைஞ்சு போயிடணும். அதை அப்படியே வளர்ந்து போயிடக்கூடாது. அதை முற்று பெற்று மகிழ்ந்து எல்லாரும் இணைந்து எல்லாரும் ஒரே கடவுளின் பிள்ளைகள் அப்படின்னு உணர்வோடு நாம் அதுல பங்கெடுக்கும் போது, வழிபாடுல பங்கெடுக்கும் போது உண்மையிலே அது ஒரு பொருளுள்ள ஒரு ஆலயமாக அது இருக்குங்க. அப்படின்றால் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகும்பொழுது அகமகிழ்ந்து நாம செல்வோமா? இந்த சிந்தனையோடு இதனாலே துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆலயத்துக்கு செல்லும் பொழுது மனமகிழ்ந்து செல்ல நீர் கிருபை தாரும். இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.